ஹாய் நான் விசி, நம்ம சேனல் எங்கள் விஷயம். நான் உங்கள் செந்தில்குமார் தங்கராஜ். இன்னைக்கு தாவேக்கா அப்டேட்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாவேக்கோட தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை பற்றி இண்டஸ்ட்ரியில் இருந்தப்பையும் சரி இப்பயும் சரி கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அவர் அவரை வந்து விமர்சித்தாலே பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிற அந்த கூட்டம் வந்து இன்னுமே இருந்துட்டு இருக்கு. அவரை விமர்சனம் பண்ணியே தீர்வேன்னு ஆயிரம் கூட்டம் இருந்துட்டு இருக்கு. என்ன கூட்டம் அந்த கூட்டம் அப்படின்னா வைத்தறிச்சல் கூட்டம்னு சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தனோட வளர்ச்சி இன்னொருத்தனுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு தீனி போடுற மாதிரி கரூர் சம்பவம் நடந்துச்சு இல்லைங்களா? எல்லாருக்குமே வருத்தங்க. நான் கூட இருந்தவங்க இறந்ததை யார் தான் செலிப்ரேட் பண்ணுவா? நம்மளோட கட்சியில் இருக்கவங்க யார்? நம்மளை விரும்பி நம்மளோட கொள்கையும் நம்மளோட அந்த ஆத்மாத்மமான அண்ணனோட ஃபேஸும் அண்ணனோட ஏதாவது ஒரு விடியல் வந்துடாதான் காத்திருக்க அந்த கூட்டம் தான் தாவேக்கில் வந்து இணைஞ்சாங்க. அப்படி அவரை நேசித்த ஒரு கூட்டம் இறந்து போனதை அவரால் தாங்கிக்க முடியுமா? யாராலையுமே தாங்கிக்க முடியாது. அப்படி மன அழுத்தத்தில் இப்போ வீட்லேயே யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா சிலர் வந்து பயங்கரமாக அழுவாங்க, சிலர் வந்து சைலண்ட்டாகவே இருப்பாங்க, சிலருக்கு வந்து அந்த துக்கத்தை வெளிப்படுத்த கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக அவங்களுக்கு வருத்தம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த சைலண்ட்டை வச்சு ரெண்டு நாள் அரசியல் பண்ணாங்க. சரி, ஒரு வீடியோ போட மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த என்ன மாதிரி தொண்டர்கள் தங்கை தம்பிக்காக ஒரு வீடியோ வெளியிட்டு வருத்தம் தெரிவித்து சிஎம் சாருக்கு ஒரு நியூஸ் சொல்லிட்டு கம்பேக் கொடுப்போம். அப்போ கம்பேக் கொடுப்பேங்கிறது என்ன? இதோட ஸ்ட்ராங்காக அதை கூட வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க. அப்படி சொல்லுங்க. அவர் நம்பி அவருக்கு பின்னாடி பல லட்சம் பேர் இருக்காங்க எங்களை மாதிரி. அவங்க எல்லாருமே இந்த சம்பவத்தினால தோண்டு போயிட்டாங்க. ஏன்னா அண்ணனே அமைதியாக இருக்காரு, வா தலைவா மீண்டுன்னு ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிச்சிட்டோம். அவர் என்ன பேசுறதுன்னு தெரியல, அவ்வளோ மன அழுத்தத்தில் இருக்காரு. அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் போட்ட ஸ்டேட்மெண்ட் தான் இன்னும் ஸ்ட்ராங்காக நம்ம வருவோம், நம்மளோட அரசியல் பயணம் தொடரும்னு சொன்னார். அப்போ எங்களை மாதிரி பத்தொம்போது இருபது வயசில் இந்த எந்த கட்சியும் செய்யாத ஒரு ரெவல்யூஷன், எல்லாரையும் வெள்ளை சட்டை போட வச்சு துண்டை போட வச்சு கட்சியோட கட்சியை பற்றியும் அரசியலை பற்றியும் பேச வச்சிருக்காருல. என்ன மாதிரி எத்தனை பேர் பேச வச்சிருக்காரு? யங்ஸ்டர்ஸ் வந்தது ஒரு ரெவல்யூஷனா இல்லையா? அதை பண்ண வச்சது எங்கள் தலைவன் தானே. அத்தனை பேர்த்துக்கும் அந்த ரெவல்யூஷன் கிடக்கூடாது, இதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக நம்ம வேலை வரும் ஒரு நம்பிக்கை கொடுக்குறது அந்த வீடியோ. அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க. இப்போ நேரடியாக போய் பார்க்கலன்னு இன்னொரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட் பேஸ் இன்றைக்கி கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்டு, பொதுநல வழக்காக இருக்கட்டும், தாவேக்கா சார்பாக இருக்கட்டும், அரசு சார்பாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இன்றைக்கி பிரச்சனை இதுக்கு வருது. வழக்கு வந்து எப்படி போ போகும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் எப்படி வரும்னு எனக்கு தெரியும். எப்படி வரும்னா, நம்ம தலைவருக்கு வந்து அரசியல் பண்ண தேவை. நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரோட அவரை நம்பி இருக்க கூட்டத்தை வழிநடத்த தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் முன்ஜாமீன் போட்டது வந்து விசாரணைக்கு வந்துச்சு, முன்ஜாமீன் அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா சார் வந்து ட்விட் போட்டு டெலிட் பண்ணார்ல, அவரை வந்து ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கோர்த்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். இந்த கோர்ட்டில் நடந்த, மதுரை ஹைகோர்ட்டில் நடந்த அந்த ஆர்குமெண்ட் வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. ஏன் பிரச்சார வாகனத்தை வந்து ஏன் இன்னும் வாங்கி வைக்கல அவர்கிட்ட இருந்து அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னொரு வீடியோவில் பேசிக்கலாம். பேசணும்னா பேசலாம், பேசாட்டி கூட விட்டுறலாம். நம்ம ஹெல்ப்ஃபுல்லான விஷயங்களை மட்டுமே பேசுவோம். அவருக்கு நம்மளை மாதிரி ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து தமிழ்நாட்டில் புதிய எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் புதிய தமிழ்நாடு உருவாகணும். அது அவ்வளோ சீக்கிரம் பண்ண விட மாட்டாங்க. அதுக்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே வச்சுக்கோங்களேன். அவரை சாய்க்கிறதுக்கு பல யானைகள் சேர்ந்த போதே அவர் சிங்கம் தான். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். சைனிங் ஆஃப். நான் உங்கள் செந்தில்குமார் தங்கராஜ்.